ராமகிருஷ்ணர் சொன்ன கதைகள். நாம் எப்படியோ அப்படித்தான் உலகம். ஒரு முறை சாது ஒருவர் வழியோரத்தில் சமாதி ஆழ்ந்திருந்தார். அந்த வழியாக ஒரு திருடன் போனான். அவன் அந்த சாதுவை பார்த்தான். அவரை பார்த்ததும் அவன், ஓஹோ, இங்கே படுத்திருக்கும் இந்த பேர்வழியும் திருடன்தான் போலிருக்கிறது. இன்றிரவு சில வீடுகளில் திருடிவிட்டு வந்திருக்கிறான். பின்னால் இங்கு படுத்து தூங்கிக் கொண்டிருக்கிறான் போலும். சிறிது நேரத்தில் இவனை போலீஸ்காரர்கள் வந்து பிடித்துக் கொள்ளப் போகிறார்கள். நான் அதற்குள்ளாக வேறு எங்கேயாவது சென்று ஒளிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு அவசர அவசரமாக ஓடிப்போனான். நேரமாயிற்று. அதே இடத்திற்கு ஒரு குடிகாரன் வந்து சேர்ந்தான். அவனும் சாதுவை பார்த்தான். ஓஹோ, இப்படிப்பட்ட குடிகாரனாக இருக்கிறாயே, மூக்கு முட்டை குடித்துவிட்டு இப்போது இந்த பள்ளத்திலே விழுந்து கிடக்கிறாயே. நானும் தான் குடித்திருக்கிறேன், ஆனால் சுய புத்தியை இழக்கவில்லையே, நிதானமாக இருக்கிறேன். உன்னை போல நான் தள்ளாடி விழமாட்டேன் என்று பிதற்றிக் கொண்டே போய்விட்டான் அவன்.
கடைசியாக ஒரு சந்நியாசி அங்கே வந்தார். அவரும் சாதுவை பார்த்தார். பார்த்த உடனே அவருக்கு யாரோ ஒரு மகான் சமாதியில் ஆழ்ந்திருக்கிறார் என்ற உண்மை புரிந்துவிட்டது. அவர் அந்த சாதுவின் பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டார். சமாதியில் ஆழ்ந்திருந்த சாதுவின் திருவடிகளை பற்றி இதமாக வருடத் தொடங்கினார். இவ்விதம்தான் நமது உலக ஆசைகள் உண்மையான பக்தியையும் தூய்மையையும் நமக்கு தெரியவிடாமல் மூடிவிடுகின்றன.